இவங்களுடைய பெயர் லதா. இவங்க ஒரு குடும்பத்துல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறாங்க. இவங்களுடைய கணவர் பெயர் குமார். குமார் ஒரு லாரி டிரைவரா இருக்கிறாங்க. மாசத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ தான் வீட்டுக்கு வந்து வருவாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் பிறந்த ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தை ஆண் குழந்தை. அவங்க இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. திருமணம் ஆனதுக்கு அப்புறமா அவங்களுக்கு அந்த குழந்தை மேல ரொம்ப பாசமா இருந்துகிட்டு இருப்பாங்க. இப்ப இருக்கும்போதுதான் நம்ம குமாருக்கு ராஜு அப்படிங்கிற நெருங்கிய நண்பர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவரு அடிக்கடி பாத்தீங்கன்னா நம்ம லதா கிட்ட நல்லா நெருக்கமா பேசுவாங்க. லதாவும் சரி, அவங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா நம்ம ராஜுவுக்கு தான் ஃபோன் பண்ணி உதவி கேட்பாங்க. பண உதவியோ இல்ல பொருள் உதவியோ இல்ல வேற எங்கேயாவது ஏத்திட்டு போகணும் இல்ல இறக்கி விடணும் அப்படின்னா கூட ராஜுவுக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க. ஏன்னா தன்னுடைய கணவர் வந்து இப்போதைக்கு வெளி மாநிலத்துல டிரைவரா இருக்கிறாங்க. நினைச்ச நேரத்துக்கு அவரால் வர முடியாது, கேட்ட பணத்தை அவரால் தர முடியாது. இதனால அவங்க நெருங்கிய நண்பர் ராஜு கிட்ட தான் நம்ம லதா வந்து நெருங்கி பேசி பழகிட்டு இருப்பாங்க. ராஜுவை பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் ஆயிடுச்சு. திருமணமாகி முதல் மாசத்திலே தன்னுடைய மனைவி வந்து இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஏற்பட்ட பிரச்சனை காரண காரணமா வேற ஒருத்தரை திருமணம் பண்ணி கிளம்பி போயிட்டாங்க. அதிலிருந்து தனக்கு வந்து இதுக்கப்புறமா திருமணம் வேண்டாம், தான் வந்து தனியாவே இருந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் ராஜு இருக்கிறாங்க. ராஜுவுக்கு அப்பா அம்மா கிடையாது. ராஜு வந்து நம்ம லதா கிட்ட நெருங்கி பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்மளுக்குன்னு ஒரு உறவு இருக்கணும், நம்மளுக்கு ஏதாவது ஒண்ணு அப்படின்னா பாத்துக்க ஒரு உறவு இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால லதா கிட்ட நெருங்கி பேசுவாங்க. ராஜு கிட்ட என்னதான் பணம் பொருளாதார ரீதியா நல்லபடியா வளர்ச்சியா இருந்தாலும் லதாவுக்கு ஏதாவது ஒரு தேவை அப்படின்னா முன்னாடி வந்து நிக்கிறது நம்ம ராஜு தான். நம்ம கணவர் குமாரும் சரி, மாசத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ தான் வீட்டுக்கு வருவாங்க. வந்த உடனே அசந்து படுத்துருவாங்க. அடுத்த நாளே வேலைக்கு போயாகணும் அப்படிங்கிற எண்ணத்துல கிளம்பி போயிடுவாங்க. இப்படியெல்லாம் நாட்கள் போய்கிட்டு இருக்கும் போதுதான் ஒரு நாள் பாத்தீங்கன்னா குமார் செல்லேருந்து நம்ம லதாவுக்கு போன் வருது. உங்களுடைய கணவர் ஒரு ஆக்சிடென்ட் ஆக்சிடென்ட் ஆயிட்டு ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க, அதனால நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. நம்ம லதாவுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறதே தெரியல. உடனே பார்த்தோன்னா நம்ம ராஜுவுக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து அந்த ஹாஸ்பிட்டல் போறாங்க. ஆனா ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அப்புறமா ஒரு அதிர்ச்சியான நியூஸை கேட்கறாங்க. அவரு வர்ற வழியிலே ஆக்சிடென்ட் ஆகி மாரடைப்பால மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேள்விப்படுறாங்க. லதாவுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறதே புரியவில்லை. ரெண்டு பேருமே மார்ல அடிச்சுக்கிட்டு அழுது புலம்புறாங்க. உடனே அடுத்த கட்டமா இறுதி சடங்கு உண்டான வேலையை பாக்குறாங்க. இறுதி சடங்குக்கு உண்டான காசு கூட நம்ம லதா கிட்ட கிடையாது. அதையும் பாத்தீங்கன்னா நம்ம ராஜு தான் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம லதாவும் சரி, இறந்து போன குமாரும் சரி, திருமணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே காதல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க.
ரெண்டு பேருமே காதலுக்கு ரெண்டு பேர்த்து வீட்டுல இருக்கிறவங்களுமே கடுமையான எதிர்ப்பு இருக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால இறந்து போனதுக்கு அப்புறமா லதாவுக்கு எந்த ஒரு இடத்துலையும் தன்னுடைய குழந்தைக்காகவோ இல்ல தனக்காகவோ எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. இப்போதைக்கு லதா வந்து தனிமரமா நிக்கிறாங்க. கூட நிக்கிறது நம்ம ராஜு மட்டும்தான். ராஜு வந்து அடிக்கடி வீட்டுக்கு வந்து பண உதவி பண்றதும் இதே மாதிரி பார்த்தோன்னா போய்கிட்டு இருந்திருக்கு. நம்ம ராஜுவுக்கு சொந்தமா பாத்தீங்கன்னா ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்கிறதுனால அதுல வேலை கிடைக்குமா அப்படின்னு லதா கேக்குறாங்க. நீங்க உடனே கிளம்பி வேலைக்கு வரலாம், வேலைக்கு அப்படிங்கிறத விட உங்களுடைய சொந்த கடை மாதிரி பாத்துக்கங்க, உங்களுக்கு நான் என்ன பண்ணணுமோ நான் பார்த்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு ராஜு வந்து வாக்கு கொடுத்துருக்குறாங்க. லதாவும் சரி, நம்மளால பெருசா சேர்க்க முடியல அப்படின்னா கூட குழந்தைங்களுக்கு வீட்டு செலவுக்காவது ஏதோ ஒண்ணு ஆகட்டுமே அப்படிங்கிற எண்ணத்துல வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. அதுல வர்ற வருமானத்தை தன்னுடைய குழந்தையோட படிப்பு செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு, வீட்டு செலவு அப்படின்னு பார்த்து நாட்களை ஓட்ட வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படியவே போய்கிட்டு இருக்கும் போதுதான் வீட்டை சுத்தி கடன்காரவங்க பிரச்சனை நிறைய அதிகமாக வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இறந்து போன குமார் பக்கத்துல அக்கம் பக்கத்துல ஏகப்பட்ட கடன் வாங்கி வச்சிருந்திருக்காங்க. அந்த கடனை அடைச்சாகணும் அப்படின்ட்டு ஏகப்பட்ட பேர் தப்பான முறையில பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் லதா மூலியமா ராஜுவுக்கு தெரிய வர ராஜும் சரி தாங்கிட்ட இருக்கிற பணம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி அவங்களுடைய கடன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அடைக்க வந்து ஆரம்பிச்சாங்க. நம்ம லதாவுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறதே புரியல. ஏற்கனவே நம்ம ராஜு கிட்ட பண உதவி வாங்கியிருக்கிறோம், இறந்து போனதுக்கு கூட நம்ம கையில காசு கிடையாது, அவங்க தான் பார்த்து பண்ணிருக்காங்க. இப்ப இருக்கும்போது மொத்த கடனையும் அவர் தலையில கட்டணும் அப்படின்னா எப்படி அப்படின்னு பல குழப்பத்துல இருந்திருக்காங்க. ஒரு நாள் லதா வந்து நம்ம ராஜுவை வீட்டுக்கு தனிப்பட்ட முறையில அழைச்சிட்டு போயிட்டு என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டாங்க. என்னால உங்களுக்கு எந்த வகையில பண உதவி பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. உங்களுக்கும் திருமணம் ஆகல, மறு திருமணம் ஆகல, நானும் மறுமணம் பண்ணிக்க விரும்பல, உங்களுக்கு நான் எந்த வழியில வேணா உதவி செய்ய நான் ரெடியா இருக்கிறேன், உங்க கூடவே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோன்னா சொல்றாங்க. நம்ம ராஜுவுக்கு ஏற்கனவே லதா அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். லதா கூட பேசுறது பழகுறது தனக்கு வந்து மனைவி இல்லை அப்படிங்கிற குறை போகிறதுக்கு அளவுக்கு அந்த அளவுக்கு நெருங்கி பேசுவாங்க, பழகுவாங்க. இப்ப இருக்கும்போதுதான் ஒரு நல்ல நாளா பார்த்து நம்ம லதாவை கோவிலுக்கு அழைச்சிட்டு போறாங்க. கோவில்ல அழைச்சிட்டு போனதுக்கு அப்புறமா நம்ம ராஜு வந்து லதா கிட்ட சொல்றாங்க, உண்மையிலுமே உங்களைய எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னுடைய நண்பருடைய மனைவியா இருந்தாலுமே நான் அடிக்கடி மனசுக்குள்ளார நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது மாதிரி ஒரு பொண்ணு நம்ம வாழ்க்கையில அமைஞ்சிச்சு அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை மிகப்பெரிய அளவுல ஒரு சொர்க்கமா இருக்கும். ஆனா நான் போய் தப்பான பொண்ணுகிட்ட போய் மாட்டிக்கிட்டேன், அவ என்னைய ஏமாத்தி ஓடி போயிட்டா. நீ மட்டும் என் வாழ்க்கையில வந்த அப்படின்னா நான் இழந்து போன மொத்த சந்தோஷத்தையும் நான் பாத்துக்குவேன். அது மட்டும் இல்லாம உனக்கும் இறந்து போன குமாருக்கும் பிறந்த குழந்தைய நானே பத்திரமா பாத்துக்குவேன். பொருளாதார ரீதியா எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்களே பதில் சொல்லுங்க. உண்மையிலுமே என்னைய உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களை என்னைய நீங்க கணவரா ஏத்துக்கங்க. ஆனா என்னுடைய மனசுக்குள்ளார நான் வந்து உங்களைய மனைவியா ஏத்துக்கிட்டேன் அப்படின்ட்டு நம்ம குமார் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குமாருடைய நண்பர் ராஜு வந்து நம்ம லதா கிட்ட சொல்றாங்க. லதாவும் சரி எதுவுமே யோசிக்காம சட்டுன்னு வந்து உங்களுடைய விருப்பம்தான் என்னுடைய விருப்பமும், என்னுடைய சுய தேவைக்காகவும் சரி, என்னுடைய குழந்தையோட எதிர்காலத்துக்காகவும் சரி, உங்களுடைய நன்மைக்காகவும் சரி, நான் கண்டிப்பா நான் உங்களை நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு பார்த்தோன்னா சொல்றாங்க. ஆனா ராஜு வந்து அஹ், இறந்து போன குமார் மாதிரி வெளிமா மாநிலத்துக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. உள்ளூர்லயே அவருக்கு நல்ல வருமானம் வந்துகிட்டு இருக்குது, சொந்தமா நிலம் இருக்குது, மிகப்பெரிய அளவுல வீடு இருக்குது, சந்தோஷமா நம்ம லதாவை பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற எண்ணத்துல திருமணம் பண்ண ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா திருமண நாள் கொஞ்சம் தள்ளி வைக்கலாமே அப்படின்னு ஜோதிடர் சொன்னதுனால நம்ம லதா கூட வெளியிடங்களுக்கு போறதும் சுத்துறதும், அதுக்கப்புறமா ஹோட்டல்ல தங்குறதும், அதுக்கப்புறமா லதா வீட்டுக்கு அடிக்கடி இங்கே வந்து தங்குறதும், ரெண்டு பேருமே கணவர் மனைவியா சந்தோஷமா வாழ வந்து ஆரம்பிக்கிறாங்க. இந்த அனுபவம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ராஜுவுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. இந்த பக்கம் நம்ம லதாவுக்கும் சரி, கணவர் இறந்துட்டாரு, அவருக்கு நம்ம எந்த வகையிலையும் பார்த்தோன்னா துரோகம் பண்ண கிடையாது, நம்மளுடைய தேவைக்காகவும் குழந்தையோட எதிர்காலத்துக்காகவும் தான் இந்த க திருமணமே பண்ணிக்க போறோம் அப்படின்னு எண்ணி நம்ம இவங்களுக்கு தானே கழுத்தை நீட்ட போறோம், எப்படி இருந்தா என்ன அப்படின்னு சந்தோஷமா இருந்துகிட்டு நல்ல நாளா பார்த்து யாருக்கிட்டையும் பெருசா சொல்லிக்காம திருமணத்தை நல்லபடியா பார்த்தீங்கன்னா முடிக்க வந்து ஆரம்பிச்சாங்க. நம்ம ராஜு சொன்ன மாதிரி அந்த குழந்தைய தன்னுடைய குழந்தை மாதிரி பாத்துக்கிறதும், லதாவுக்கிட்ட எந்த ஒரு கடன்காரனும் நெருங்காத அளவுக்கு எந்த ஒரு கடன் பிரச்சனையும் பார்த்தோன்னா முடிக்கிற மாதிரியும், இந்த பக்கம் ராஜு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீட்டுல வச்சு லதாவை ரொம்ப அன்பா பாத்துக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப அன்பு நேசிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அன்பு முதல் வருஷத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான பெண் குழந்தை, அடுத்த ரெண்டு வருஷத்துல அழகான ஒரு ஆண் குழந்தை பெத்தெடுக்க வந்து ஆரம்பிச்சாங்க. எல்லா குழந்தையும் தன்னுடைய சொந்த குழந்தை மாதிரி பராமரிக்க வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாலு பேர் நாலு விதமா பேசினா நம்மளுக்கு என்ன அப்படின்னு முடிவு பண்ணி லதா வந்து தன்னுடைய எப்படி பேசினா மற்றவங்க பேசினா நம்மளுக்கு என்னன்னு முடிவு பண்ணி தன்னுடைய கணவரையும் குழந்தையும் சந்தோஷமான முறையில பார்த்துக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க.